Hi friends, welcome back to my channel friends. இன்றைக்கி நம்ம என்ன வேலை பார்க்குறோம்னாக்கா, பீமுக்கு வந்து கீழே முக்கால் கல் ஒன்று வந்து எடுக்க போகிறோம். பீமுக்கு எல்லா ரூம் சைஸில் வந்து பிரிச்சுட்டு எல்லா ரூமுக்குமே வந்து கல் கட்டிட்டு அது கல்லுக்கு மேலே பீம் கட்ட போகிறோம். பெல்ட் பீமு. இந்த பெல்ட் பீம் கட்டுறதுல எல்லா காலத்துக்குமே பூரா கூராட்டியாச்சு. எல்லா காலமுமே கூராட்டியாச்சு. நாலுக்கு நாலு பள்ளம் எடுத்தோம் இல்லையா, அந்த பள்ளத்தோட மண் கொட்டினோம்ல, அந்த மண் ஃபுல்லாக வந்து கூராட்டியாச்சு பக்காவாக. எல்லா காலமுமே நல்லா கூராட்டிட்டு, காலமே இல்லை, அந்த சைடில் கூட வந்து பூமியில் சாதாரணமாக பூமி இருக்கு இல்லையா, அந்த பூமிக்கு வந்து அந்த நேராக கால மாதிரி இந்த லைன் வருதுல்ல, அதுவும் பக்கா கூராட்டி இருக்கும். ஏன்னா இறங்க பீம் வந்து பெண்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கோசம் நல்லா பக்காவாக கூராட்டிட்டு இந்த நீட்டு எல்லா நீட்டுமே பீம் வர இடம் ஃபுல்லாமே கூராட்டிட்டு எல்லாமே கூராட்டணும். பீம் வர்ற இடம் ஃபுல்லாமே இந்த நாலு பக்கமே கூராட்டி எல்லாத்துக்குமே இந்த மாதிரி கல் முக்கால் சோறு வர்ற எல்லாம் ஃபுல்லாக வந்து கூராட்டி அதுக்கு மேலே எம் சாண்டு போட்டு அதுக்கு மேலே வந்து தலை போட்டு கல் அடிக்கணும் இருக்கோம். இதுக்கு மேலே தான் பெல்ட் பீம் வரப்போகுது. நம்ம வந்து ரோட்லேருந்து அரை அடி கீழே இறக்கிட்டு நம்ம டியூப்லைட் கட்டிட்டு அப்புறம் நம்ம போட்டுன்னு இருக்கிறோம். இந்த பெல்ட் பீம் சைஸுக்கு போடுறோம். பெல்ட் பீமோட சைஸ் வந்து 1.25 அடி வரும். 1.25 அடி. ரிங்கு சைஸ் வந்து 13 இன்ச்சு வரும். 15 இன்ச்சு ஜல்லி வரும். கீழே ஒரு இன்ச்சு மேலே ஒரு இன்ச்சு ஜல்லி வரும் ரிங்குக்கு மேலே. அப்போ 15 இன்ச்சு அப்படின்னா 1.25 அடி வந்து பீம் போட்டுன்னு இருக்கிறோம். அதே மாதிரி இப்போ ராடு கட்ட போகிறோம்ல, பீம் ராடு கட்டும்போது ரிங்கு போட்டு கட்டும்போது திருப்பி வீடியோ எடுக்கிற ஃப்ரெண்ட்ஸ். அது வீடியோ எடுக்கிறதுக்கு நாளைக்கு போடுறேன். இன்றைக்கி வந்து இந்த வீடியோ போடுறேன்னாக்கா நாளைக்கு இன்னொரு வீடியோ. இந்த மாதிரி இன்றைக்கி எடுத்த வீடியோ நாளைக்கு போடுறேன். அதனால் நம்ம வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்மளுக்கு வியூஸ் கூட கொஞ்சம் வருது. இதுக்கு முன்னே நல்லா வந்து நின்றது கம்மியாகி போச்சு. நான் ஒரு 4 நாளுக்கு வந்து வீடியோ போடாமல் விட்டதுனால, நம்ம வியூஸ் ரொம்ப அப்படியே குறைஞ்சி போயிடுச்சு. இப்போ வந்து பரவாயில்ல, திருப்பி கொஞ்சம் ரீச் ஆகுது. முடிஞ்ச அளவுக்கு பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலே இந்த இதெல்லாம் கூராட்டி இருக்கும் பூராவே. இப்போ இதெல்லாம் கூராட்டி தெரியுதுங்களா? இதெல்லாமே டேங்க், இது வந்து செப்டி டேங்க். அது ஃபுல்லாக கூட கூராட்டியாச்சு. கூராட்டி எம் சாண்டு போட்டுட்டு கீழே அடியில் மேலே வந்து கலவை போட்டு கட்டு வேலை போட்டுன்னு இருக்கோம். ஒரு லைன் ஃபுல்லாகவே முக்கால் எல்லா ரூமுமே பிரிச்சுட்டு கட்டு வேலை போடுவோம். இந்த வந்து மண் பத்தாதனால அந்த மண்ணை எடுத்து போடுறாரு பெரியவர்.
இதெல்லாம் வந்து ஒரு அடி காலம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த லாஸ்ட் இந்த லாஸ்ட் ஒரு அடி காலம் 17 அடி நீட் இருக்குது. அதனால் அந்த சைடு இந்த சைடு ஒரு அடி போட்டால் சென்டரில் வந்து 15 15 அடி இருக்கும். அதனால் சென்டர் காலம் போடல. அப்படியே வந்து 4 5 6 6 16 போட்டு இருக்கிறோம். சென்டர் காலம் இல்லாதனால நல்லா ஸ்ட்ராங்காக தான் நிற்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 15 அடி தானே, கம்மி தான். 15 அடினா கம்மி தான், லென்த்து ரொம்ப பெருசு ஒன்றும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். 1 ஏகிள் பீம் போடுறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இதெல்லாம் ரூமுங்கெல்லாம் பிரிச்சிருக்கோம். பிரிச்சுட்டு எல்லாம் கட்டி வச்சுருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வீடியோ பார்க்குறீங்க நான் என்னோடய வீடியோ, அதனால் thank you friends, thank you.